ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் பொருட்களை வைத்து இங்கு யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்கக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் கோடான கோடி மதிப்புள்ள இந்த தேகத்தை எல்லோருக்கும் சமமாக அருளியுள்ளார். இதைவிட பொக்கிஷம் இந்த உலகில் ஏதுமில்லை என்று நாம் நினைத்தாலே யாருடன் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம். இந்த தேகத்தை சரியாக வைத்திருந்தாலே இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும். அப்பன் முருக அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.